சார் கண்டிப்பாக நெகம் சொத்தை அப்படின்னாவே நம்ம வயிறு தான் சார் பிரச்சனை. திரும்ப நான் அதுக்கு தான் வருவேன். வயிறு நம்ம உடலுக்குள்ளர ஆரோக்கியத்தை பண்ணிட்டோம்னா நம்ம ஆரோக்கியமாகவே என்றைக்குமே இருக்கலாம் சார். எனக்கு வந்து பாதாம் நிறைய சாப்பிடணும் சார். அவங்க பாதாம் நிறைய ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றுல ஒரு அஞ்சு பாதாம் நாலு திராட்சை சாப்பிட்டாங்கன்னா விட்டமின்ஸ் டி கரெக்டாக வர ஆரம்பிக்கும். அப்போ வந்து அவங்களுக்கு நெயில்ஸ் அழகாக வளர ஆரம்பிக்கும். இதுக்கான மேல் பூச்சி நெகத்துக்கு ஒன்றுமே இல்லை சார். நம்ம வந்து பாதாம் ஆயிலை சும்மாவது அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் இன்டேக்கில் பாதாமும் நைட்டு வந்து ஊற வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு சாப்பிடணும். அஞ்சு திராட்சை ஒரு ஆறு பாதாம் ஊற வச்சுட்டு காலையில் எந்த பல்லு விளக்கணுன்னே சியூ பண்ணி நல்லா மென்று சாப்பிடணும். அந்த சலைவாவோட கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கும் போது பார்த்தீங்கன்னா வித்தின் வீக்கில் வந்து நெயில்ஸ் வந்து அழகாக வளர ஆரம்பிச்சிடும் சார். சொத்தையெல்லாம் போக ஆரம்பிக்கும். இல்லை எனக்கு சொத்தையும் போகணும் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னாங்கன்னா சுடு தண்ணியில் ஒரு பவுலில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் வினிகர் ஒரு ஸ்பூன் எலுமிச்சம்பழம் சாறு ஊற்றி எப்சம் சால்ட் பேதி உப்புன்னு சொல்லுவாங்க இன்னைக்கு இங்கே நிறைய இடத்துல இப்போ கிடைக்குது பேதி உப்புன்னு, அதை போட்டுட்டு லுக்குவாமல க கையை வச்சுட்டே இருக்கலாம் சார். அப்போ அந்த பாக்டீரியல்ஸ் எல்லாம் கில் ஆகிடும், செத்து போயிடுவாங்க. அப்புறம் நெகத்தை நல்லா பராமரிச்சுக்கலாம் சார். இது காலுக்காகட்டும் கைக்கு ரெண்டுமே பொருந்தும்.